ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் பார்த்தீங்கன்னா கூட்டணி எப்படி அமைய போகுது அப்படின்றதான் இந்த ஒரு வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஏப்ரல் மே மந்தில் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு, வங் மேற்கு வங்காளம், புதுச்சேரி, அஸ்ஸாம், கேரளா இப்படி அஞ்சு ஸ்டேட்டுக்கு எலெக்ஷன் அப்படின்றது ஸ்டேட்டில் நடக்க போகுது. பட் இப்போ தமிழ்நாட்டில் எடுத்துக்கிட்டோம்னா இந்த எலெக்ஷன் எப்படி நடக்க போகுது அண்ட் இதில் கூட்டணி கட்சிகள் எப்படி அமைய போகிறாங்க அப்படின்றத ஒவ்வொரு கட்சியாக நம்ம வந்து ஒரு கணிப்பாக பார்க்க போகிறோம். இப்போ டிஎம்கே பார்த்தீங்கன்னா தற்போதைய கூட்டணி எப்படி இருக்கோ அதே கூட்டணி அப்படியே நீடிக்க வேண்டும், அடுத்து வரக்கூடிய எலெக்ஷன்லையும் அப்படி தான் நீடிக்கணும் அப்படின்ற முயற்சியில் தான் இப்போ வர இன்வால்வ் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. அதே சமயத்தில் இப்போ அதிமுகவை பற்றி உங்களுக்கு சொல்லவே தேவையில்லை. O P S team, Sasikala team, T T V team அப்படின்னு சொல்லி ரொம்ப ஸ்ப செப்பரேட்டாக பிரிஞ்சு போய் இப்போ லாஸ்ட்டாக ஃபைனலாக கூட பார்த்தீங்கன்னா செங்கோட்டையன் டீம் அப்படின்ற மாதிரி பிரிஞ்சு போகிற சூழ்நிலைக்கு வந்துடுச்சு இல்லையா? இப்படி இந்த இடத்துல அதிமுகவில் வந்து கூட்டணி கட்டமைப்பை வந்து கண்டிப்பாக வலுப்படுத்த கட்ட வலுப்படுத்த வேண்டிய வே அப்படி தேவை அப்படின்றது கண்டிப்பாக அதிமுகவுக்கு இருக்குது அப்படின்றது நான் சொல்லி தான் உங்களுக்கு தெரியணும் அப்படின்ற எந்த ஒரு அவசியமுமே இல்லை. அடுத்ததாக நாம் தமிழர் கட்சி பார்த்தீங்கன்னா அதுவுமே தனித்து தான் போட்டியிடும் சொல்லி அவங்க எப்பயுமே சொல்லக்கூடிய ஒரு பிரதான விஷயமாக பார்க்கப்படுது. இந்த டைம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஸ்டார்டிங்லேயே சொல்லிட்டாங்க, அடுத்த வருஷமும் எலெக்ஷனில் வந்து தனிச்சு தான் போட்டியிட போகிறோம் அப்படின்றத சொல்லிட்டாங்க. பட் அடுத்து பாஜக பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா பிஜேபி வந்து கண்டிப்பாக தமிழ்நாட்டில் ஒரு தனி அணியாக ஒரு செப்பரேட் டீமாக வந்து கிரியேட் பண்ணி, அதாவது பாஜக தலைமையில் வந்து இருக்கக்கூடிய சில எதிர்கட்சிகளெல்லாம் மொத்த எதிர்கட்சிகளையும் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டு அவங்க ஒரு கூட்டணி கட்சியாக தேசிய ஜனநாயக கட்சி கூட்டணின்னு சொல்லிட்டு ஒரு தனி அணியாக ஒரு செப்பரேட் டீமாக ஃபார்ம் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி ஒரு எக்ஸ்பெக்டேஷன் அப்படின்றத நம்ம வைக்கலாம். அதுக்கப்புறம் தவெக விஜயை பொறுத்தளவு என்ன முடிவெடுக்க போகிறார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பட் அவருடைய முடிவுக்காக எல்லாம் ஏக ஏகப்பட்டவர் ஆவலுடன் எதிர்பார்த்தாலுமே கண்டிப்பாக தேர்தல் வியூகம் வகுத்து கொடுக்கக்கூடிய பணியில் அங்கே யார் இருக்கான் பார்த்தீங்கன்னா பிரசாந்த் கிஷோர் அவர்கள் பிரபலமான நபர். பட் அந்த ஒரு தேர்தல் வியூகம் எடுத்து கொடுத்து வகுத்து கொடுக்கக்கூடிய நபரே பார்த்தீங்கன்னா சொல்லிட்டாரு, ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டசபை தேர்தலில் தமிழக வெற்றி கழகம் தனித்து தான் போட்டியிடும் அப்படின்றது அவரே சொல்லிட்டாரு. அப்போ கண்டிப்பாக அங்கேயுமே தனிச்சு தான் போட்டியிட போகிறாங்க. பட் இப்போ எல்லா கட்சிகளும் எப்படி இருக்காங்க, பிரதான கட்சிகள் எப்படி எந்த நிலைமையில் இருக்காங்க அப்படின்ற ஸ்டேட்டஸை பார்த்தாச்சு. அப்போ தமிழ்நாட்டில் எப்படி எந்த முனை போட்டி நிலவ போகுது பார்த்தீங்கன்னா கடந்த முறை மாதிரி மும்முனை போட்டி நிலவ போகுதான்னு கேட்டிங்கன்னா இல்லை, அதற்கும் எதிர்மாறாக ஐந்து முனை போட்டியே நிலவ போகிறதுக்கு தான் அதிக வாய்ப்பு இருக்குது. அப்போ இதில் வெற்றி வாய்ப்பு யாருக்கு அப்படின்றத பார்க்கும்போது கண்டிப்பாக டிஎம்கே கட்சி தான் வெற்றி பெற்று ஆட்சி அரியணையில் இந்த அடுத்த தடவையும் அமருவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆனால் சும்மா சொல்லக்கூடாதுங்க, வாக்குகள் வந்து எப்பயுமே எதிர்பாராத அளவு, ஏன் போன தடவை விட இந்த தடவை வாக்குகள் வந்து கண்டிப்பாக சிதறி போகும். அப்போ சிதறி போச்சுன்னா பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஆளுங்கட்சிக்கு தான் அது சாதகமாக அமையும். அப்படி அவங்க ஜெயித்தாலுமே சில வேட்பாளர்கள்லாம் பார்த்தீங்கன்னா குறைந்த வாக்கு வித்தியாசத்தில் தான் பார்த்தீங்கன்னா அந்த வின் அப்படின்றதுமே கண்டிப்பாக இருக்க போகுது அப்படின்றது நிதர்சன உண்மையாக பார்க்கப்படுகிறது. இது ஒரு கணிப்பாகவும் அரசியல் வல்லுநர்கள் கருதி கொண்டிருக்கிறார்கள். சரி, இப்படி அரசியல் விமர்சகர்கள் கருதுகிறாருமே, நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்றது கீழே உள்ள கருத்து கேட்பு பெட்டியில் தெரிவியுங்கள்.